ஹாய், வணக்கம், வாங்க. அன்பே, அன்பே, உன்னை கொண்டு.
ஹாய் ரூபி, அதிகாலை இல்லை, மதியமும் இல்லாத ஒரு வகையான வணக்கம் ரூபி. வணக்கம் வணக்கம். அதிகாலையும் இல்லை, காலையும் இல்லை. ஆமாம்ல, 11 மணி ஆக போகுதுல்ல. இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, அதனால நான் ஏந்திரிச்சிட்டேன் முன்னாடியே. அது சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு இப்பதான் வந்தேன். வாங்க, வணக்கம். யார் வந்திருக்கா? My friend வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம். சிங்கப்பூர் வினோ வணக்கம். அவினேஷ் வணக்கம். சென்னை ஹாய் வணக்கம். வாங்க. டீயா? நம்ம டீ குடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. மணி 11 மணி ஆகுது. சாப்பிட்டாச்சு, டீலாம் குடிச்சாச்சு. Okay, thank you. S JSP2 YouTube. Okay, thank you, thank you. Hi, வணக்கம். வாங்க. அட இருக்கட்டும் ரூபி, உடம்பு எப்படி இருக்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். உடம்பா? காலையில் ஒரே தலைவலி, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. உடம்பு தான் சுத்தமாக சரியில்லை. வீராசாமி பிரேமா வணக்கம். வாங்க, வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டது இட்லி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நைட்டில் இட்லி சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பாடு சாப்பிட்டாச்சா?
முயல் ரத்த மூலிகை எண்ணெய் முடி கொட்டும் வளரும் வராது. முடி கெட்டும். அப்படியா? சரி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். முயல் ரத்தத்தை, முயலை பிடிச்சி அந்த ரத்தத்தை இது பண்ணணுமா? அட தலைவலிக்கு தலைவலியா? நான் என்ன தலைவலியா? எனக்கு அப்படி தெரியுதா? ஜெயப்பிரகாஷ் வணக்கம் வாங்க. சேலம் வந்து சுடர்வனனா? ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வணக்கம் வாங்க. வேலு காலை வணக்கம்.